ஹை ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, ஒரு பக்கம் தமிழ் வந்து நம்ம வெற்றிகரமாக வந்து நம்ம ஃபுல்லாகவே முடிச்சிட்டோங்க. இப்போ 6 to 12 Tamil book new புக்கும் முடித்தோம், 6 to 12 old புக்கும் முடிச்சோங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு தமிழ் தான் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அதுவும் இன்னும் 1 or 2 டேஸ்ல சுத்தமாக முடிச்ச போகிறோம். அப்போ தமிழ் நம்ம ஃபுல்லாகவே வந்து கவர் பண்ணி கொடுத்துட்டோம். அது இல்லாமல் நம்ம சில தொகுப்பான விஷயங்களும் தமிழில் தனியாக வந்து பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? ஒரு பக்கம் ஜிகே இருக்குங்க. ஜிகேல வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சயின்ஸ் நம்ம பார்த்துட்டோம், ஹிஸ்ட்ரி நம்ம பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கான்ஸ்டியூஷன் ஐஎன்சி பாலிட்டியை நம்ம வந்து பார்த்துட்டோம். ஐஎன்எம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஈவினிங் 4 மணிக்கு வந்து உங்களுக்கு ஐஎன்எம் வந்து கொஸ்டின் வந்து சாரி வீடியோ வந்து அப்லோட் ஆகிடும். நீங்கள் அந்த டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 8 தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ யூனிட் 8 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் டெஸ்ட் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ 100 கொஸ்டின் கொண்ட ஒரு ஃபுல் டெஸ்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா யூனிட் 8 நம்மளுக்கு கொஞ்சம் கிளியர் ஆகும். ஸோ அதுலேருந்து கேட்கக்கூடிய கேள்விகள் நம்மளுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சரிங்களா? சரி, அசான் தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுபோல் நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துக்கு ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுங்க. ஓகேங்களா? சரிங்க. ஸோ நம்ம யூனிட் 8 and 9 வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சயின்ஸோட போர்ஷன்லாம் ரொம்ப வந்து குறைச்சிட்டாங்க. ஸோ யூனிட் 8 அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ரோல் வந்து ப்ளே பண்ணுதுங்க. தமிழ்நாட்டின் வரலாறு, மரபு, பண்பாடு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருக்காங்க. இது வந்து பிரிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுல இருந்து நம்மளுக்கு கொஸ்டின்ஸ் வந்து நிறைய வந்து கேட்குறாங்க. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை வந்து ஒரு ஃபுல் டெஸ்ட் வந்து நம்ம வந்து எழுத போகிறோம். ஓகேங்களா? ஸோ என்னைக்கு ஃபுல் டெஸ்ட் எழுத போகிறோம் அப்படின்றது இந்த டீட்டெயில் நம்ம கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர் என்னன்னு இதுக்கான அந்த டேட் என்ன அப்படின்னா சண்டே தாங்க. ஓகேங்களா? So Sunday 8/9/2024. So Sunday அன்னைக்கு 8/9/2024 அன்னைக்கு 9 PM. ஓகேங்களா? ஸோ 9 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெஸ்ட் வந்து நடக்கும். ஓகேங்களா? ஸோ ஐஎன்எம் வந்து பார்த்தீங்கன்னா லேட் ஆனால் போல் வந்து இது லேட் ஆகிடும்னு நினைக்காதீங்க. ஏன்னா அது ஒன்று என்னோடய ஒர்க் சூழ்நிலையால் வந்து அது போட முடியாமல் போயிடுது. ஆனால் ஐஎன்எம் வந்து இன்னைக்கு வந்து கண்டிப்பாக என்ன ஆகிடும், இன்னைக்கு அப்லோட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ அதனால் கண்டிப்பாக சண்டே அன்னைக்கு 9 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூனிட் 8 வந்து டெஸ்ட் நடக்குங்க. ஓகேங்களா? அப்போ யூனிட் 8 வந்து நல்லா படிச்சுன்னு வர வேண்டியது உங்களோட பொறுப்பு. ஸோ ஃப்ரைடே இருக்குது, சாட்டர்டே இருக்குது, சண்டே இருக்குது, 3 நாள் இருக்குங்க. 3 நாள் இந்த யூனிட் 8 நல்லா படிங்க. ஓகேங்களா? ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய இந்த 8 or 9 days வந்து பார்த்தீங்கன்னா எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நான் அது சார்ந்த வீடியோஸ் நான் உங்களுக்கு கொடுத்துறேன். எப்படி நம்ம அந்த 8 9 நாளும் வந்து நம்ம எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோ நான் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துறேன். அதை நோக்கி தான் நம்ம வந்து போக போகிறோம். ஓகேங்களா? சரிங்க. அப்போ நான் சொன்ன போல் ஐஎன்எம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 4 மணிக்கு வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ அப்லோட் ஆகிடும். ஸோ நீங்கள் அதுக்கு தயாராக இருங்க. அது ஒரு 100 கொஸ்டின்ஸ் இருக்குங்க. அதில் ஒரு பக்கம் படிச்சு வச்சிருங்க, ரிவிஷன் பண்ணி வச்சிருங்க. ஸோ யூனிட் 8ங்க. யூனிட் 8 பொறுத்தவரையிலும் சண்டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நடக்க போகுது யூனிட் 8. ஓகேங்களா? ஸோ அடுத்து யூனிட் 9 ஒரு 2 டேஸ் டைம் கொடுத்து மறுபடியும் யூனிட் 9 நம்ம வந்து ஒரு பக்கம் கவர் பண்ணுவோம். அது இல்லாமல் நம்ம டெய்லி ஜிகே நம்ம என்ன பண்ண போகிறோம், லைவ் டெஸ்ட் மூலமாக நம்ம வந்து ஜிகே வந்து கவர் பண்ண போகிறோம். ஓகேங்களா?
சரிங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த டெஸ்ட் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நல்லா படிச்சுட்டு வந்து நீங்கள் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா அந்த 100 கொஸ்டின்ஸ், ஓகேங்களா? இந்த 100 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்டிப்பாக கொஸ்டின் நம்பர் தாங்க 100. நம்ம அதில் என்ன பண்ணுவோம், கிட்டத்தட்ட ஒரு 150 இல்லை 160 கொஸ்டின் போகிற போது தான் நம்ம கொஸ்டினே வந்து கண்டென்ட் வைப்போம். கூற்றுகளை கவனி, பொருந்தாதது, இந்த மாதிரி கூற்றுகள் கேட்குறப்போ வந்து பார்த்தா ஒவ்வொரு கூற்றிலும் வந்து பார்த்தா 3 கேள்விகள் அடங்கியிருக்கும், பொருந்தாததுல 4 கேள்விகள் அடங்கியிருக்கும். அப்போ நிறைய தகவல்கள் உங்களுக்கு வந்து அதை வந்து சேர்ந்துருங்க. அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, நல்லா படிச்சுட்டு வாங்க, ஓகேங்களா? அந்த 100 கொஸ்டின்ஸ் நல்லா அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அது நல்ல ஒரு எக்ஸாமுக்கு நல்ல பயனுள்ள ஒரு இதுவாக வந்து மாறும், ஓகேங்களா? ஸோ thank you guys. இதே போல் அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். யூனிட் 8 நல்லா படிச்சுட்டு வாங்க. ஐஎன்எம் நல்லா ரிவிஷன் பண்ணி தயாராக இருங்க. நைட்டு 10 மணிக்கு என்ன பண்ணுங்க, அந்த சிறப்பு தமிழ் டெஸ்ட்டுக்கு வந்து தயாராக இருங்க, ஓகே? நைட் 10 மணிக்கு சிறப்பு தமிழுக்கு வந்து நம்ம புது புக்கு +2 பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, அதுக்கு வந்து தயாராக இருக்கும். Thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.